aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசி சொன்னாலே ஒரு குதூகலம் தான், மனசுக்கு ஒரு சந்தோஷம் தான். கும்பராசினா நிறைகுடம்னு அர்த்தம். குறைகுடம் கூத்தாடும், நிறைகுடம் தழும்பாதுன்னா நம்ம முன்னோர்கள். கும்பராசினா என்ன ஒரு சந்தோஷம் கேட்டீங்கன்னா, ராசியில் இருந்துட்டு இருக்கார் சனி பகவான். அந்த சனி பகவான் நம்மளை விட்டு விலகிறார். விடுதலை விடுதலை நம்ம பாடலாம். அப்படிப்பட்ட ஒரு நேரம் வருது. இந்த ஆண்டு மிக முக்கியமான ஒரு பயிற்சி சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு குதூகலத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. எப்போ பார்த்தாலும் உடம்புல ஒரு அலுப்பு, உடம்புல ஒரு அசதி, உடம்புல ஏதோ ஒரு நோய் அப்படின்னு போட்டு உழட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க கும்பராசிக்காரங்களுக்கு. அதிலிருந்து இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. அதற்கு பிறகு மெல்ல மெல்ல மாற்றம். அந்த மாற்றம் உங்களுக்கு ஏமாற்றம் இல்லை, நல்ல ஒரு சந்தோஷம். அப்படிப்பட்ட அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படுது. அப்போ உடம்புல ஹெல்த் ரீதியாக உங்களுக்கு இருந்த பல ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிறதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்புகள் கூடி வருது. நிறைய கும்பராசிக்காரங்க எப்போ பார்த்தாலும் பார்க்குறவங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? சார் வேலையில் பிரச்சனை சார், ஆஃபீஸுக்கு போகவே பிடிக்கல சார், உள்ளே போனால் அந்த மேனேஜர் என்ன சொல்லுவாரோன்னு இதாக இருக்குது சார், டீம் லீடரை நினைச்சாலே கடுப்பாகுது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. பொதுவாகவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் காலம் இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கத்தான் உங்களுக்கு செய்ய போகுது. அப்படியே வீட்டிலிருந்து ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பும் பலருக்கு இப்போ இருக்க போகுது. இன்னும் சிலருக்கு பாருங்க, அலுவலகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ உங்களுக்கு தொந்தரவு தந்துக்கிட்டு இருந்தவங்க மெல்ல ஒதுங்கி போயிடுவாங்க. இனி உங்கள் சிக்கல்களெல்லாம் விலக போகுது. சார் வேலை பிடிக்கல சார், வேலையை விட்டுடலாம்னு பார்க்குறேன் அப்படின்னு பலர் நினைக்கிறீங்க. அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடலாமான்னா தாராளமாக தேடலாம். அப்படி யோகமான நேரம் இப்போ ஆரம்பிக்குதே. உங்கள் யோகாதிபதி யாரு? சுக்கிர பகவான். கும்பராசிக்கு சுக்கிர பகவான மாதிரி யோகம் தரவங்க யார் இருக்காங்க? மிகப்பெரிய வெற்றியை தருவார். பல கும்பராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் வாழ்க்கை. ஏன்னா சுக்கிரன் வந்து உட்கார்ந்து பாருங்க, அவங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதியா, அதனால திருமணத்துக்கு பிறகுதான் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையிலேயே முன்னேற்றம். அப்படிப்பட்ட சுக்கிரன் இப்ப ராசியில் அமர்ந்து வருஷம் துவங்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு முதல்ல செல்வ செழிப்பு கொடுத்துட்றாருங்க. கும்பராசிக்காரங்க முக்கியமாக குறித்து வச்சுக்கலாங்க, கோடீஸ்வர வாழ்க்கையை தேடி வருகிறது. அப்போ எல்லாரும் கோடீஸ்வரங்களா அப்படின்னா நம்ம நிலையிலேருந்து பொருளாதாரம் உயரும். சரிங்களா? ஒன்றுமே காசு இல்லைங்க, நாளை காலையில் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு கேட்கக்கூடாது. நம்ம நிலையிலிருந்து பொருளாதாரம் உயருங்கிறது தான் கோடீஸ்வர யோகம்ங்கிறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. நிச்சயமாக பொருளாதாரம் உயரும். ரெண்டாவது விஷயம், குடும்பத்தில் கணவன் மனைவி கடையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சா கொஞ்சம் நிம்மதி வேணுமா எனக்கு, நான் வெளியே போயிட்டு வரேன், எனக்கு நிம்மதியே இல்லைன்னு கும்பராசிக்காரங்க புலம்பிக்கிட்டே இருந்தீங்கல்ல, வீட்டுக்கு போகவே பயமாக இருந்துச்சு பாருங்க. இனி ஒரு நிம்மதி கிடைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு.
இந்த ராகு வந்து நம்ம ராசியை நோக்கி வராரு இந்த ஆண்டு. ராசியில் ராகு, 7ல் கேது. அப்போ ஃபாரின் போகிற யோகம். பல பேர் உலகம் சுற்றும் வாலிபர்களாக மாறிடுவீங்க, வெளிநாடு சுற்றி வருவீங்க. இன்னும் ஒரு சுற்றுலாவாவது ஃபாரினுக்கு போயிட்டு வரக்கூடிய யோகம் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ கூடி வருது. சில பேர் வேலை பார்க்கறதுக்காக வெளிநாடு போவாங்க. சில பேருக்கு இந்த ஆண்டு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி 5ஆம் இடத்துக்கு குரு போகிறாரு பாருங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும். வெளிநாட்டு வரன் கிடைக்கும். வெளிநாட்டு வரன் அமையுமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க ஜோதிடத்தில் கேள்வி பதில் நேரத்தில். இப்போ வெளிநாட்டு வரன் உங்களுக்கு அமையும். அப்படி வெளிநாட்டு வரன் அமைஞ்சு ஃபாரினில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பலருக்கு உண்டு. இப்போ சிலர் கேட்குறீங்க, ஃபாரினில் தான் சார் இருக்கே, என் பொழப்பே சரியான பொழப்பாக இல்லை, உள்ள வேலையே விட்டு போயிடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க பொதுவாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். சென்ற 23வது வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம். கனடாவில் இருக்கிறவங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க, யூகேயில் இருக்கிறவங்க உஷாரையா உஷாரு. சில நாடுகள் அங்கே வாழறவங்க இந்தியாவை பார்த்து திரும்ப வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நம்ம வார பலன், மாத பலன், வருட பலன் சொல்லிக்கிட்டே தானே இருந்தோம். இப்பவும் கனடாவில் இருக்கிறவங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, யூகேயில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வேறு கண்ட்ரிக்கு மாறிக்கிறதோ இந்தியாவை பார்த்து திரும்புறதோ பலருக்கு அவசியமாக அமையப் போகிறது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் சம்பாத்தியம் இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவுக்கு உயரப்போகிற யோகம் உங்களுக்கு உண்டு. 5ஆம் இடத்திற்கு குரு போகுது பாருங்க. கீதை தந்த கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தருகிறான். நாங்க அப்படி குரு பகவான் 5க்கு வந்து உங்களை பார்க்குறாரு. உங்கள் பிள்ளைக வாழ்க்கை உயரப்போகுது. உங்கள் பிள்ளைகள்னால உங்கள் கௌரவம் உயருது. இது நாள் வரைக்கும் உங்கள் கௌரவத்துக்கு எந்த பங்கம் ஏற்பட்டிருந்தாலும், ஏழரை சனியே உங்களை பிடித்திருந்தாலும், குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போய் உங்களை ஒரு பார்வை பார்க்க போறார் பாருங்க. அதிலிருந்து உங்கள் வாழ்க்கையுடைய பிரச்சனைகள் விலகுது. வாழ்க்கையில் மழமழன்னு உயர்றீங்க, கௌரவம் கூடுது, பொருளாதாரம் கூடுது, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காலம் உதயமாகுது. கும்பராசிக்காரங்களுக்கு கல்யாண பருவத்தில் இருக்கீங்க, கல்யாணம் வரல, இப்போ கல்யாணம் கூடி வரும். உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்க, கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறீங்க, இப்போ உங்களுக்கு திருமணம் கூடி வரும். யோகம் இல்லையா? புத்திர பாக்கியத்தில் என்ன தடை இருந்தாலும் அந்த குரு பகவான் 5ல் உட்காந்துட்டா தடையை உங்களுக்கு நீக்கிற போறாரு, உங்களை பார்க்க போறாரு. அது யோகம் இல்லையா உங்களுக்கு? அமெரிக்காவில் வாழறவங்க பலருக்கு மிகப்பெரிய வெற்றி வரப்போகுது. அதை தெரிஞ்சுக்கிடுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. குரு போய் மே மாதம் 14ஆம் தேதி மிதுனத்தில் சஞ்சரித்த பிறகு அமெரிக்க தேசத்திலே வாழக்கூடிய எனதருமை கும்பராசி என்பர்களே, மிகப்பெரிய முன்னேற்றத்தில் நீங்கள் வாழ்க்கையில் காணத்தானே போறீங்க. இப்போ உங்களுக்கு லாபத்தில் சூரியனும் சந்திரனும் உட்கார்ந்துருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு லாபத்தில் 2 ஒளிக்கிரகங்களுடைய சந்திப்பு வாழ்க்கையில் உயர்வு கொடுத்துரும், பெரிய வெளிச்சத்தை கொடுத்துரும், தொட்ட காரியங்களில் உயர்வு கொடுத்துருதுன்னு மிகப்பெரிய யோகம். உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு உயர்வு வரப்போகுது. 6ஆம் இடத்துல செவ்வாய். அப்பப்போ கொஞ்சம் கடன் வாங்கலாம்ங்கிற எண்ணத்தை கொடுக்கும். கடன் வாங்கிறத அவாய்ட் பண்ணுங்க.
ஜவுளித்துறையை சேர்ந்தவங்க, செல்போன் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க, கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவங்க, பெரிய வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு இந்த ஆண்டு. 2025 முத்திரை பதிக்கக்கூடிய ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்க்கிற லாபம் வந்து சேரும். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் வந்து சேரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்படி எல்லா வகையிலும் இது வெற்றியை தரக்கூடிய நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமையப்போகுது. இந்த ஆண்டில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் என்ன பண்ணலாம்? சிறுவாச்சூர் மதுரகாளியை வழிபடுங்கள். மதுரகாளியுடைய அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கை நிலை உயரப்போகுது. இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து எந்த சுவாமியை நான் வழிபட சொல்லியிருக்கேனோ அதை அவசியம் நீங்கள் வழிபடுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஆண்டாகவே அமையும். சரி, நாங்கள் கோச்சாரப்படி உள்ள விஷயம் சரி சார், எங்களுக்கு எங்கள் ஜாதகப்படி இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? ஏன்னா அவாவாளுக்கு ஒரு பிறவி ஜாதகம் இருக்கு. அந்த பிறவி ஜாதகப்படியும் இந்த ஆண்டு கிரக பயிற்சிகள் இருக்கு. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இதன் அடிப்படையிலும் இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படிங்கிற நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.